இன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் வழக்கறிஞர் திரு.ஆர்.கலைச்செல்வன், திருமதி.K.சித்ரா அவர்களின் அன்பு மகள் K.சுபிசக்தி அவர்களின் இருபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இன்று மூன்று வேளை உணவு வழங்கினார்கள். சகோதரி K.சுபிசக்தி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதியோர் அனைவரும் மகளுக்கு வாழ்க வாழ்க என வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அதே போல் இந்த நல்ல நல்ல நாளில் தேவனின் ஆசீர்வாதமும் கடவுளின் கிருபையும் அந்த குடும்பத்துக்கு மென்மேலும் கிடைக்க நாங்கள் பிரார்த்தனை பண்ணுகிறோம்.
நல்லா இருக்கணும். நோவு நொடி வராமல் அவங்க சாணம் அத்தனையும் நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அவங்க குடும்பம் விளங்கிட்டு வரணும். ஆண்டவரே, உங்களுக்கு சோத்திரம்.
பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இருபத்தி நாலாவது பிறந்த நாள் கொண்டாடும் திரு கலைச்செல்வன், திருமதி கே சித்ரா திட்டக்குடி அவர்களின் மகள் K.சுபிசக்தி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சிதழி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Subisakthi. Happy birthday to you.